ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்க நம்புகிறேன். எல்லாருக்குமே இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். புகாவுக்கு வந்துட்டு பால்வாடியிலேருந்து சாக்லேட் கொண்டு வந்து கொடுத்தாங்க. மிக்சரு, பூந்தி இருக்குல்ல, இனிப்பு பூந்தி, அது எல்லாமே கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க காலையிலேயே. அப்புறம் ஃப்ளாக் ஒன்று கொண்டு வந்து கொடுத்தாங்க.
பேசிகிட்டு இருக்கும்போதே ஸ்வைன் வந்துட்டு கால் பண்ணியிருந்தான். இன்றைக்கி வந்துட்டு மே பதினஞ்சு ஆகஸ்ட் பதினஞ்சாந்தேதி வந்துட்டு எனக்கு மேட்ச் இருக்குன்னு சொல்லியிருந்தான். ஆனால் நான் அதை நான் மறந்துட்டேன். நிஜமாலுமே அவன் சொல்கிறது எதுவுமே நான் மனசில் வச்சுக்கிறது இல்லை. ஃபோன் பண்ணி நீ வந்துட்டு மறந்துட்டியா, நான் சீக்கிரம் எழுப்பி விட சொன்னேன்னே, ஏன் எழுப்பி விடலை அப்படின்னா. அதுக்கப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, இன்றைக்கி மேட்ச் இருக்குது போயிட்டு போகிறேன்னு சொல்லியிருந்தான். அதுக்கப்புறம் வீடியோ கால் பண்ணியிருந்தான். சரின்ட்டு நான் வீடியோ கால் பண்ணினாலுமே நான் வந்துட்டு சண்டை போடுற மாதிரி தான் நான் வந்துட்டு பேசுவேன். உண்மையில் நான் சண்டை போட்டுட்டு தான் இருந்தேன். எவ்வளோ சண்டை போட்டாலும் சிரிச்சிட்டே இருக்கிறது. சரி கிளம்பிட்டான். நானும் வந்துட்டு ஆல் the best சொல்லிட்டேன், இன்றைக்கி நல்லா விளாண்டுட்டு வா அப்படின்ட்டு. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்துட்டு நாளைக்கு வந்துட்டு கோகுலாஷ்டமி வருதா, அதனால் இன்றைக்கி வந்துட்டு நான் என்னென்ன வேலை செய்ய போகிறேங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஒரு dayvlog மாதிரி வச்சுக்கோங்க. இதில் வந்துட்டு இந்த பெட்டி இருக்குல்ல, இந்த பெட்டியில் வந்துட்டு பூவாவுக்கு போன வருஷம் நம்ம மேக்கப் பண்ணி விட்ட திங்ஸ் எல்லாம் இதில் தான் இருந்துச்சு. சரி அதை நம்ம எடுத்து பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் எடுத்து பார்த்தேன். அந்த டப்பாவில் வந்து பூவோட மெடிசன் இருந்துச்சு, அதனால் எடுத்து காமிச்சேன். அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த இந்த கவரில் என்ன இருக்குதுன்னா, பூவாவுக்கு வந்துட்டு நம்ம மேக்கப் பண்ணுற அந்த பொருள் தான் இருக்குது. அப்புறம் வந்துட்டு இதெல்லாம் நான் ஏற்கனவே காட்டியிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த இது வந்துட்டு புல்லாங்குழல் இருக்குது, புல்லாங்குழல் அந்த மாதிரி அந்த இன்னொரு கவர்லேயும் வச்சுருந்தேன் நான். அது எல்லாமே இதில் ஒரு பூச்சி ஒன்று ஓடிச்சு. அது என்ன பூச்சின்னு எனக்கு தெரியலை. அது என்னம்மா நெல் தானிய பூச்சின்னு சொல்கிறாங்க. அது கரப்பான்பூச்சியா தானிய பூச்சியான்னு எனக்கு தெரியலை. ஆனால் அந்த பெட்டிக்குள்ளே வந்துட்டு ஓடிச்சு. ஒரே ஸ்ம் ரொம்ப ஒரு வருஷம் ஆயிடுச்சு இந்த பெட்டியை நான் உள்ளார வச்சு. இந்த இதெல்லாம் அப்படியே ஒரு ஸ்மெல்லு மாதிரி ஒரு மாதிரி வந்துச்சு. பூச்சியெல்லாம் வந்துருச்சு. அதனால் சரி நம்ம எப்படி இருந்தாலும் இதை நம்ம அலசி தான் ஆகணும். ஏன்னா வந்துட்டு மழை டைமாக வேறு. இந்தா இருக்குது பாருங்கள் அந்த பூச்சி. இந்த பூச்சி என்ன பூச்சின்னு சொல்லுங்கள். கரப்பான்பூச்சியா இல்லை தானிய பூச்சியான்னு தெரியலை. நான் கரப்பான்பூச்சி நிஜமாலுமே இன்னும் நான் பார்த்ததில்ல. தானிய பூச்சின்னா நெல் வீட்டில் இருக்கும்ல, ஒரு நெல் நெல் வச்சுருக்குறோம்ல அந்த இடத்துல இருக்குமா. எங்கள் அம்மா சொல்லுவாங்க, நெல் வந்து தானிய பூச்சி, இந்த பூச்சி அடிக்காத அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டப்பா வந்துட்டு பழைய டப்பா, என்னோட மேக்கப் பொருள் இருந்ததில்ல அந்த டப்பா தான் இது. இது லாக்மே ஒயிட்னிங் பவுடர். இது இதெல்லாம் ரொம்ப ஒரு வருஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. இதை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது, இதனோட டேட்டு முடிஞ்சிருச்சு. அதனால் நான் தூக்கி ஓரமாக வச்சுட்டேன். நிஜமாலுமே நான் வாங்குற திங்ஸ் கொஞ்ச நாள் தான் நான் யூஸ் பண்ணுவேன், அதுக்கப்புறம் நான் யூஸ் பண்ணுறதில்ல. இதுவுமே பாருங்கள் ஃபவுண்டேஷன், இந்த ஃபவுண்டேஷன் பாருங்கள் சூப்பராக இருக்கும். நான் வாங்குறது எல்லாமே லாக்மே ப்ராடக்ட்டு அதுதான் நான் வாங்குவேன். உண்மையில நல்லாயிருக்கும், லாக்மே நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்ச நாள் தான் நான் யூஸ் பண்ணுவேன், அப்புறம் யூஸ் பண்ண மாட்டேன். இது என்ன தெரியுமா, பூவோட தொப்புள் கொடி கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். எங்கள் அம்மா சொன்னாங்க தொப்புள் கொடியில் வந்து தாயத்து செஞ்சு போடணும் பூவாக்கு அப்படின்னாங்க. அதனால் அதை அப்படியே எடுத்து வச்சுருக்கிறேன் தனியாக. இந்த டப்பாவில் இருந்து வந்துட்டு என்னென்னாக்க அது என்னமோ அந்த ஸ்டோன் இருக்கும்ல ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் ஒட்டி வைக்கிறது, அது அதெல்லாம் வச்சுருக்கேன். அப்படியே தான் இருக்குது. இதெல்லாம் இனிமேல் நான் யூஸ் பண்ண போகிறது கிடையாது. அப்படியே தான் இருந்துச்சு. அப்புறம் அந்த டப்பாவில் வந்துட்டு பழைய கம்மல் தான் இருந்துச்சு. இந்த கம்மல்லாம் நான் இப்போ நான் யூஸ் பண்ணுறதே கிடையாது. பாருங்கள், இது வந்துட்டு மஞ்சள் கயிறு நான் ஊர்லேருந்து கொண்டுட்டு வந்தது. எனக்கு மஞ்சள் கயிறு போடணுன்ட்டு எனக்கு ஆசை, அதனால் நான் எடுத்து வச்சு கொண்டுட்டு வந்தேன். இங்கே ஒரு ரெண்டு மூணு நாள் தான் போட்டிருந்தேன். என்னை கிண்டல் பண்ணாங்க, மஞ்சள் கயிறு போட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை ரொம்ப கிண்டல் பண்ணாங்க. அதனாலே நான் என்ன தெரியுமா பண்ணிட்டேன், கழட்டி வச்சுட்டேன். இங்கே மஞ்சள் கயிறு போட்டால் ரொம்ப கிண்டல் பண்ணுறாங்க, அதனாலே நான் வந்துட்டு அதை கழட்டி வச்சுட்டேன். நிஜமாவே நான் எடுத்து மாட்டி அப்புறம் திரும்ப நானே இதை கழட்டி வச்சுட்டேன். அது எனக்கு தூக்கி போட மனசு இல்லை, அதனால் தூக்கி வச்சுட்டேன். இது பென்ட்ரைவ் இது. இன்றைக்கி வந்துட்டு இந்த இந்த சுத்தம் பண்ணுற வேலை தான் எனக்கு. சுத்தம் பண்ணுறதுனா பூவாவோட திங்ஸ் நாளைக்கு எப்படியுமே காலையில் பூஜை பண்ணுறதுனால நம்ம வந்துட்டு அம் அந்த டைமில் நாளைக்கு சுத்தம் பண்ண முடியாது. இன்றைக்கே ஒரு நாளைக்கு முன்னாடியே நம்ம சுத்தம் பண்ணி வச்சுக்கிட்டா தான் நம்ம வந்துட்டு இன்றைக்கி ஈஸியாக இருக்கும். அதனால தான் என்னென்ன பொருள் வேணுங்கிறது இது பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம போய் ஈவினிங் டைம் போய் நம்ம வாங்கிக்கலான்ட்டு இருக்கிறேன். அதனால தான் எடுத்து பார்த்துட்ருக்குறேன் நான். இந்த டப்பாவில் பாருங்கள், ரொம்ப தலைவலிக்கு இங்கே வந்தாக்கா, அதனால் வீட்டில் இருந்து நான் கொண்டு வந்தது. இந்த தைலம் வந்துட்டு டைகர் பாம், கோடால் ஷாப்னு சொல்லுவாங்களா அந்த தைலம். இது ரெண்டுமே நான் யூஸ் பண்ணிக்கிடுவேன். எனக்கு இங்கே வந்து ஒடிசா வந்து ரொம்ப தலைவலி எனக்கு, கிளைமேட்டு அப்படி இருக்குது. இங்கே பாருங்கள், வரலட்சுமி பூஜைக்காக நான் வாங்கினது இந்த ஃபேஸு. ஆனால் வந்துட்டு நான் கும் இந்த இந்த வருஷமும் என்னால் கும்பிட முடியலை, போன வருஷமும் கும்பிட முடியலை. இது ரொம்ப மனசு எனக்கு கஷ்டமாகிடுச்சு. ரெண்டு டை ரெண்டு வருஷம் தடங்கலாகிட்டு அடுத்த வருஷமும் எனக்கு தடங்கலாகும். எப்படியுமே எனக்கு வந்துட்டு மூணு வருஷம் தடங்கலாகிடும். மூணு வருஷமாக என்னால் கும்பிட முடியாது. சரி ஓகே, நம்ம வந்துட்டு நான் இது வந்துட்டு நம்ம பர்த்டேக்கு வந்துட்டு பூவாக்கோட டெக்கரேஷன் பண்ணினது அதுவுமே வச்சுருக்கிறேன் கொஞ்சம் கொஞ்சம். இந்த டைம் எப்படி இருக்குன்னு தெரில, வாங்குறதா இல்லை இதே வச்சு யூஸ் பண்ணிக்கலாமான்னு பார்க்குறேன். இந்த என்ன இருக்குன்ட்டு நம்ம பார்க்கலாம். இதில் பாருங்கள், பூவாவுக்கு வந்துட்டு இது வந்து கையில் கட்டிடுற மணி. அப்புறம் வந்துட்டு இது வந்து கழுத்துக்கு போட்டுக்கிற மாலை மாதிரி ஒன்று, அது ஒன்று வாங்கினது. இது ராக்கி கட்டினது போன வருஷம், அதை அப்படியே எடுத்து வச்சுட்டேன், அதை யூஸ் பண்ணலை. வாங்கினது நான் யாருக்குமே கட்டி விடலை, அப்படியே வச்சுட்டேன். அடுத்து வந்து இது வந்து ஒட்டியானம்னு சொல்லுவாங்களா, இடுப்பில் கட்டிக்கிறதுக்கு. இது வந்து கையில் சைடில் ரெண்டு இது ரெண்டு கையிலையும் கட்டுவாங்கள்ல அது. இது வந்துட்டு கிரீடம், இதுவும் சைடில் கயிறு கையில் கட்டிக்கிறது. இது மயிலிறகெல்லாம் நான் புதுசாக வாங்கணும், நல்லா இல்லை மயிலிறகெல்லாம் நல்லா இல்லை. அடுத்து வந்துட்டு புல்லாங்குழல் பாருங்கள், நான் வந்துட்டு மேலே வந்துட்டு பேப்பர் ஒட்டியிருக்கேன் பாருங்கள். சும்மா இந்த மரக்கட்டை மாதிரி தான் இருந்துச்சு, பார்க்குறதுக்கு நல்லா இல்லாமல் இருந்துச்சு. அப்புறம் நானே வந்துட்டு இந்த பேப்பர் வாங்கி நானே ஒட்டி வச்சுக்கிறேன். இது கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், ஒட்டி வச்சுருந்தேன். இது பிரிச்சுட்டு மறுபடியும் நம்ம வாங்கி ஒட்டணும். இது வந்துட்டு அதே மணி தான். இது வந்துட்டு கிருஷ்ணருக்கு போட்ட மணி, இதெல்லாம் பழைய மணி.
இதுவுமே பழைய மணி தான் கிருஷ்ணருக்கு போட்டது. இதெல்லாம் இப்போ நான் போடக்கூடாது. நான் இந்த மணியெல்லாம் நான் புதுசாக வாங்கி ஆகணும். பூவாவுக்கு மட்டும் நான் வாங்க வேண்டியதில்லை, பூவாவுக்கு இருக்குது எல்லாமே. போன வருஷம் ஸ்வைனு தான் எனக்கு வாங்கி கொடுத்தது. இது வந்துட்டு சிம்மாசனம்னு சொல்லுவாங்களா, அது கிருஷ்ணர் இதில் வந்து உட்கார வச்சுக்குவேன் நான். இது போ போன வருஷம் நான் போட்ட ட்ரெஸ்ஸு, கிருஷ்ணருக்கு போட்ட ட்ரெஸ்ஸு. இந்த ட்ரெஸ்ஸு குட்டி ட்ரெஸ் அழகாக இருக்குல்ல. இது பழைய ட்ரெஸ்ஸு. இது இது நான் போடக்கூடாது. இருந்தாலுமே நான் ஒரு புது ட்ரெஸ்ஸு இந்த டைம் எடுத்தாகணும். இது வந்துட்டு நம்ம வந்துட்டு இந்த மனைன்னு சொல்லுவாங்கள்ல, மனை மேலே தானே நம்ம உட்கார வைப்பாங்க. அந்த மேலே ஒரு துணி போட்டு தான் அதில் கிருஷ்ணரை உட்கார வைக்கணும். அந்த துணிக்கு வாங்கியிருக்கேன். இது இதான் ட்ரெஸ்ஸு. புது ட்ரெஸ்ஸு ஏற்கனவே என்கிட்ட ஒன்று இருந்திருக்கு. அதனால் இந்த டைம் நான் வாங்க மாட்டேன். இந்த ட்ரெஸ்ஸை வச்சு இந்த வருஷம் நான் வந்துட்டு போட்டு விட்டுருவேன். இது நல்லா தான் இருக்குது இந்த ட்ரெஸ்ஸு. புதுசாகவே ஓப்பன் பண்ணலை. இது வந்துட்டு அந்த சிம்மாசனத்தில் போட்டு கீழே உட்கார வைக்கிறதுக்கு. இந்த மாதிரி போன வருஷம் குட்டி குட்டியாக நிறைய வாங்கி வச்சுருந்தேன். எல்லாமே நல்லா தான் இருக்குது. இதை நான் வந்துட்டு இந்த டைம் நான் எப்பயுமே யூஸ் பண்ணிக்கிடுவேன். இந்த டைம் வந்துட்டு காசு இல்லை, இவ்வளோ என்னால் வாங்க முடியாது. போன டைம் ஸ்வைன் இருந்தால் நான் என்னென்ன வேணுங்கிறதே என்னை கடைக்கு கூட்டிகிட்டு போய் எல்லாமே வாங்கி கொடுத்தான். இது வந்துட்டு வரலட்சுமி பூஜைக்கு நான் வாங்கின வந்துட்டு இந்த சேரீ சேரீ இல்லை ஒரு பட்டு துணின்னு சொல்லுவாங்கள்ல அது. ஆனால் என்னால் செய்ய முடியலை. அதுவுமே வாங்கி வச்சுருக்கேன் பாருங்கள். இதுவுமே குட்டி ட்ரெஸ்ஸு, இதுவுமே வாங்கி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி குட்டி ட்ரெஸ்ஸு, அம்மன் ட்ரெஸ்ஸு. இது ஏதாவது நமக்கு தேவைப்படும் அப்படிங்கிறதுக்காண்டி ரெண்டு ட்ரெஸ் நான் எக்ஸ்ட்ரா வாங்கி வச்சேன். சாயப்பா கூட நம்ம இந்த இந்த மாதிரி ட்ரெஸ் நம்ம சாயப்பாவுக்கு போட்டு விடலாம். ஆனால் இதெல்லாம் அப்படி தான் வச்சுருக்கேன், நான் யூஸ் பண்ணலை. இந்த மணி கூட வந்துட்டு கிருஷ்ணருக்கு போட்டு விட்ட மணி தான், அதையும் எடுத்து வச்சுருக்கிறேன். மணி கூட எனக்கு இருக்குது, நான் வாங்க தேவையில்லை. குட்டி மணியாக இருக்கிறேன். இது வந்துட்டு என்ன தெரியுமா, அந்த குச்சி மாதிரி இருக்குல்ல, அந்த குச்சி வந்துட்டு கிருஷ்ணர் கையில் வந்துட்டு ஆடு மேய்க்க ஆடு மேய்க்கிற குச்சின்னு நினைக்கிறேன் நான். ஆனால் கிருஷ்ணர் கையில் இருக்கும். ஆனால் அதனால தான் நான் வாங்கி வச்சுருக்கிறேன். இது வந்துட்டு அந்த கிருஷ்ணர் கையிலேயே நம்ம கொடுக்கணும், அதனால் எடுத்து வச்சுருக்கிறேன் நான். அவ்வளோதான். இது வந்து கிரீடம். கிரீடம் நல்லா இல்லாத மாதிரி இருக்குன்னு எனக்கு தோணுது. அதனால் புதுசாக இந்த இன்றைக்கி நான் வந்துட்டு கடைக்கு போனேன்னா அந்த கிரீடம் மட்டும் நான் புதுசாக ஒன்று வாங்கிக்கணும். மற்றபடி எனக்கு எல்லாமே இருக்குது. வாங்க வேண்டிய பொருள் என்னென்னா, ஸ்வீட்டு வாங்கணும் கிருஷ்ணருக்கு, ப பழ வகை வாங்கணும். அப்புறம் வந்துட்டு ஒரு பால், த பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய், ஒரு அஞ்சு வகை இந்த மாதிரி ஐட்டம் வந்துட்டு பால்லேருந்து நம்ம என்னென்ன எடுக்கிறோம் ஒரு அஞ்சு.
ஸ்வைன் வந்துட்டு இன்றைக்கி வந்து மேட்ச்சுக்கு போயிருக்கான், கிரிக்கெட் மேட்ச்சுக்கு. உண்மையில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இருந்தாலுமே நான் வந்துட்டு காலையில் கொஞ்சம் அவனோட சண்டை போட்டுட்டேன். சண்டைனா சும்மா பெரிய சண்டையெல்லாம் இல்லை, கோவமாக பேசிட்டேன். எனக்கு எங்கேயோ அவனோட சொல்லிட்டு போனான், எங்கேயாவது நான் நல்லா கிளம்பும் போது தான் நீ வந்துட்டு ஏதாவது என்கிட்ட சண்டை போடுற மாதிரி பேசுகிற அப்படின்ட்டு சொல்லிட்டு போனான். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சரின்ட்டு அவனோட விளையாடுறத வந்துட்டு நம்ம எனக்கு வந்து லைவாக பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை. சரின்னு சொல்லிட்டு பார்க்க முடியாது, அவன் விளையாடுறத நம்ம போய் பா பார்க்க முடியுமா? அதெல்லாம் பார்க்க முடியாது. நான் வந்துட்டு லைவாக வந்துட்டு செ டிவி செல்லில் வந்துட்டு பாரு அப்படின்னு சொன்னால் ஒரு லிங்க்கு கொடுத்து விட்டான். அந்த அந்த அவங்க சேனல் வச்சுருக்காங்க, அந்த கிரிக்கெட் டீமில் உள்ளவங்க, அவங்க சேனலில் லைவாக ஓடிட்டுருக்கு, நீ பாரு அப்படின்னு சொல்லிட்டு லிங்க் அனுப்பிச்சி விட்டான். சரின்ட்டு நான் பார்த்துட்டு இருந்தேன்.
உண்மையிலே எனக்கு மனசு சந்தோஷமாக இருந்துச்சு. அப்படியே சந்தோஷத்தில் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்துச்சு. இந்த வேலையை நான் மறந்துட்டேன், அதே பார்த்துட்டு இருந்தேன். உண்மையிலே சுயன் நல்லா சூப்பராக விளாண்டு விளாண்டுட்டு இருந்தான். நான் ஆஃப் பண்ணிட்டு வந்துட்டேன். எப்போ முடியும்னு தெரியலை. இப்போ கால் பண்ணி நம்ம பேச முடியாது, ஏன்னா கிரவுண்டில் இருந்துகிட்ருப்பான். ஃபஸ்ட்டில் ஓப்பனிங்லேயே ஸ்வயன் தான் ஓப்பனிங், பேட்டிங் தான் பேட்டிங் பண்ணுவான், பவுலிங் பவுலிங் பண்ணுவான். இருந்தாலுமே பேட்டிங் சூப்பராக பண்ணுவான். அவன் ஓப்பனிங்கில் அவன் தான் ஃபஸ்ட்டு இறங்கி இறக்கி விட்டாங்க அவனை. ஃபஸ்ட்டுலேயே ஒரு சிக்ஸு, ரொம்ப சந்தோஷம் தாங்க முடியல. அடுத்து இன்னொரு பால் அடிக்கும்போது அதில் சிக்ஸு, மூணாவது பால் வந்துட்டு அடிக்க முடியல, ஒய்டு ஒய்டாயிருச்சு. அடுத்து வந்துட்டு ஒரு பவுண்ட்ரி. உண்மையிலே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அதை பார்த்துட்டே இருந்தேன். சுயன் இந்த நான் கூட கிண்டல் பண்ணுவேன், ஆனால் அவ்வளோ சூப்பராக விளாட்றான். உண்மையில அவனுக்கு ரொம்ப ஆசை, இந்த மாதிரி பெரிய லெவலில் வரணும்னு ஆசை. உண்மையில இந்த குடும்ப சுச்சுவேஷன் வந்துட்டு வர முடியல அவனால். தெரியல, அவுட் ஆகிட்டான்னு தெரியல. அவன் அவ்வளோ ஈஸியாக அவன் அவுட் ஆக மாட்டான், எனக்கு நம்பிக்கை இருக்குது. எல்லா டீம்லேயுமே இருந்து அவனை கூப்பிடுவாங்க. ஆனால் வந்துட்டு தமிழ்நாட்டில் தான் அந்த மேட்ச் நடக்குது. நல்லா விளாடுவான். ஆனால் சரி ஓகே, அந்த வேலையை நாளைக்கு வந்துட்டு போகிறக்கு ட்ரெஸ்ஸு நான் புதுசு ஃபுல்லாக நான் எடுக்கலை. போன வருஷத்தில் உள்ள ட்ரெஸ்ஸு வந்துட்டு நான் எப்படின்னா போவாக்கு வந்துட்டு கிருஷ்ணர் ட்ரெஸ் போடுறதுக்கு கிருஷ்ணர் ட்ரெஸ் கிடையாது, நான் வாங்கலை. அது நான் வந்துட்டு ரொம்ப வந்துட்டு பெருசாக இருந்துச்சு. போன டைம் அவனுக்கு போன டைம் ஒரு வயசு ஒரு வயசுக்குள்ள ட்ரெஸ் இல்லை, பெரிய பெரிய ட்ரெஸ்ஸாக இருந்துச்சு. சுத்தமாக செட் ஆகவே இல்லை, எனக்கு பிடிக்கல. நம்ம என்ன பண்ணணும்னா கிருஷ்ணருக்கு வந்து ட்ரெஸ்ஸு போடாமே நம்ம அந்த கெட்டப்பில் தான் சூப்பராக இருக்கும். ட்ரெஸ் போடாமல் இருக்கிற கெட்டப்பில் சூப்பராக இருக்குது. கீழே துண்டு இருக்குல்ல, துண்டை வந்து நம்ம வந்துட்டு ஒரு பட்டியாலா பேண்ட் இருக்குல்ல, அந்த சைஸில் நம்ம வந்துட்டு மடித்து நம்ம கட்டி விட்டுக்கலாம். அது மாதிரி தான் நான் போன டைம் போக அந்த மாதிரி தான் கட்டி விட்டேன். அந்த துண்டு தான் இருக்குது, அதை வச்சு தான் இன்றைக்கி நான் பண்ண போகிறேன், நாளைக்கு பண்ண போகிறேன். ஏன்னா என்கிட்ட வந்துட்டு எடுக்கிறதுக்கு காசு நிஜமாவே காசு இல்லை. ஸ்வயனுக்கு சேல்ரி போட்டு எப்படி தான் வீட்டு செலவு, அங்கே செலவு, ரூம் வாடகை அப்படி இப்படி கொடுத்து காசு இல்லை, நெக்ஸ்ட்டு வருஷம் பார்த்துக்கலாம் அப்படின்னு இருக்கலாம். இருந்தாலுமே எனக்கு வந்துட்டு இப்போ அந்த இந்த திங்ஸை வச்சு நான் எப்படி இந்த வருஷம் நான் ஓட்டிடுறேன். ஆனால் சாமிக்கு வந்து பிரசாதம் படைக்கிறது நிஜமாக நிறைய வேணும். நம்ம வீட்டில் செய்ய முடியாது, ஏன்னா இங்கே எங்கே இங்கே செய்ய முடியாது என்னால். பூவா வச்சுட்டு செய்ய முடியாது. இருந்தாலுமே இங்கே அந்த மாதிரி கிடைக்குமா நமக்கு? அதனால் நான் கடையில் வாங்கிக்க போகிறேன். கடையில் மட்டும் சுவைன்னு சொல்லியிருக்கிறான். தோனி கூட போய் உனக்கு என்னென்ன வேணுங்கிறத நான் வாங்கிக்க, தோனி நான் வர சொ வர சொல்கிறேன், அவங்க கூட போய்க்கோ நீ அப்படி சொல்லியிருக்கான். டைம் இருந்தால் ஈவினிங் டைம் வந்து நான் தோனி தோனி கூட பைக்கில் போயிட்டு எனக்கு நாளைக்கு என்னென்ன வேணுங்கிறத மட்டும் நான் வாங்கிக்கிறேன். இப்போ தோனி வந்துட்டு இப்போ வந்துட்டு வயலுக்கு போயிடுச்சு, இப்போ இல்லை. வயலில் வந்துட்டு உரம் போட்டுட்ருக்குறாங்க அப்பாவும் தோனி. இப்போ டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அவங்கள, போய் வேலை பார்த்துட்ருக்குறாங்க. சாயந்தரம் டைம் பார்க்கலாம். என்னோடய வேலை இதுதான். வாங்க அப்புறம் என்ன நடக்கிறேன், அம்மா என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்.
அம்மா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நெய் எடுக்கிறாங்க. இதில் தான் நெய் எடுக்கிறது. இது வந்துட்டு அவங்க ஏற்கனவே நான் வீடியோ நான் ஏற்கனவே நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருப்பேன் நெய் எப்படி எடுக்கிறதுன்னுட்டு.
ଆଣିବ ଚିନି ଯାଉନି ତାର ଓଦା ତାର।
இது வந்து பால் இருக்குல்ல, பால் வந்துட்டு ஆடை வரும்ல, அந்த ஆடை எடுத்து தான் நெய் செய்ய நெய் எடுக்கிறாங்க. இது வந்து காய்ச்ச பாலில் உள்ள ஆடை இல்லை, பச்சை பால்லே உள்ள ஆடை. பச்சை பாலை வந்து நம்ம திறந்து வச்சு அது ஆடையாக வருது. அதை டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வலிச்சு வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் நிறையா வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நெய் எடுக்கிறாங்க. நெய் பாருங்கள் எப்படி தனியாக உருகி வருது பாருங்க, மஞ்சள் கலரில். இதுதான் நெய்.
ତାଙ୍କୁ କାଢ଼ିବି।
கொஞ்சம் கொஞ்சம் லேட் ஆகும். கொஞ்சம் லேட்டானதுக்கு அப்புறம் வந்து பார்க்கலாம் நெய் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். துண்டு இருக்குல்ல, இது வந்துட்டு வாஷ் பண்ணி போட்டுறேன். ஏன்னா வெயில் இல்லை, மழை வர்ற மாதிரி இருக்குது. இது காஞ்சிரும். ஆனால் வீட்டுக்குள்ளே வீட்டுக்குள்ளே வந்துட்டு நம்ம ஃபேனில் போட்டால் காஞ்சிரும். அதனால இதை அலசி போடுறேன். அடுத்து வந்து இந்த திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு பாருங்க. இந்த இடம் என்ன பண்ணியிருக்கேன்னா கீழே பாட்டிலெல்லாம் இருந்ததெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இந்த இடம் சுத்தம் பண்ணிட்டேன். இது வந்து சுத்தம் பண்ணலை, பூவா வந்துட்டு இந்த குங்குமம் இருக்கும்ல, ஃபுல்லாக குங்குமத்தை இந்த இடத்துல கொட்டி வச்சுட்டான். சும்மா தொடச்சி விட்டுருக்கோம். நாளைக்கு சுத்தமாக துடைக்கணும். சாமி கும்பிட்டாங்க இருக்காரு பாருங்க கிருஷ்ணர். இங்கே பாருங்க நெய் வந்துருச்சு பாருங்க. நல்லா நல்லா கொதிக்க வைக்க வைக்க நெய் பாட்டும் வருது பாருங்க, உருகி நல்லா.
କୋରୁଅ ଖାଇବୁ?
இங்கே பாருங்க நெய் எடுத்தாச்சு பாருங்க அப்படியே.
ହେଲା, କୋରୁଅ ଖାଇବୁ?
ம் சாப்பிட்றியான்னு கேட்குறாங்க அம்மா.
ବଲ,
ம் ஊற்றுங்க.
ମୋ ହାତ ପୋଡ଼ିଗଲା।
இந்த வேலையில அம்மா தான் பார்ப்பாங்க, நெய் எடுக்கிறது, எண்ணெய் எடுக்கிறது. அப்பா ஆடு மேய்க்க வராங்க, பூவா கூப்பிடுறாங்க ஆடு மேய்க்கிறதுக்கு. போறியா பூவா? ஆ ஆ போ, அழைச்சிட்டு போங்க. இந்தாங்க இந்தாங்க போ. ஜிபு ஜிபு, மழை வந்துடும் கொடை. அண்ணி ஆடை வித்துட்டு போகிறாங்க, வாங்க போகலாம். அண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா ஆடு வந்துட்டு அம்மா என்ற அம்மா என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்க. அம்மா வந்துட்டு ஏதோ அந்த சாக்கு இருந்துச்சுல்ல, அதெல்லாம் அலசி போடுறாங்க. உர உர மூட்டை கொண்டு போன சாக்கு அது, அதெல்லாம் அலசி போடுறாங்க. அது எனக்கு வேலை இருக்குது. மழை வரப்போகுது பாருங்க. கிளைமேட் எப்படி இருக்குன்னு பாருங்க. மழை வரப்போகுது பாருங்க. மேகம் வச்சிருக்குதா? கண்டிப்பாக மழை உண்டு. அண்ணி ஆடை வித்துட்டு இருக்காங்க பாருங்க. இது தெரியுதா? வாய்க்குள்ளே கட்டி வச்சிருக்காங்கல்ல இந்த ஆட்டு வாயில. இது எதுக்குன்னா பயிர், நெல் பயிர் போட்டிருக்காங்க, அதுக்கு வாய்க்க வச்சிரும். அதனால தான் மேயும் போது அவுத்து விட்டுருவாங்க அந்த வாயில இருக்கிறது. அது வேற இந்த வாயில வச்சிருக்கு. அண்ணி ஆடு வச்சு வரேன். மூஜா மூஜா அண்ணி அங்கே போகுது அண்ணி. சே சே இங்கே பாருங்க, அங்கே போகுது பாருங்க வீட்டுக்கு. சே சே அண்ணி வந்துட்டு அந்த பயிர் மேய்ஞ்சிரும்ல, அதனால் கொஞ்சம் தூரம் கொண்டு போய் விட்டுட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் அந்த அப்பா அந்த ஆடு மேய்ச்சிட்டு சாயந்தரம் தான் வருவாங்க. அப்புறம் நம்ம வீட்டில் ஒரு மாடு இருக்குது. அந்த மாடு வந்துட்டு பிரியங்கா வீட்டில் அங்கே இருக்கு பாருங்க, மாடு தெரியுதா? அவங்க வீட்டில் கொஞ்சம் நாலஞ்சு மாடு இருக்குது. அந்த மாடு நம்ம வீட்டில் இருக்கிறது ஒரு மாடு தான். அந்த அவங்க மாட்டோட நம்ம மாடு ஒரு மாடுங்கிறதுனால கொண்டு போய் விட்டுடுவோம். அது மேய்ஞ்சிட்டு வந்துடும். அவ்வளோதான். இப்போ எங்கே கிளம்பியிருக்கிறேன்னா நான் கடைக்கு தான் போகிறேன். நான் சொல்லியிருக்கிறேன்னே, எனக்கு கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டியது இருக்குது. அதை கொஞ்சம் நான் வாங்கிட்டு வரேன். ஏன்னா நான் காலையில் நான் சாமி கும்பிட போகிறேன். நைட்டு நான் போன டைம்லாம் எப்பயுமே ஒம்பது மணி வரை ஆக்கிட்டேன். அன்டைமாக ஆகிற மாதிரி ஆகிட்டு எனக்கு நிஜமாக அஞ்சு ஆறு மணிக்கு நான் ஸ்டார்ட் பண்ணேன்னா ஒன்பது மணி வரை ஆக்கிட்டேன். இந்த டைம் அந்த மாதிரி போன டைமே நினச்சிட்டேன். நான் இனிமேல் வந்துட்டு சாயந்தரம் டைம் இனிமேல் பண்ண வேண்டாம், இனிமேல் காலை டயத்தில் தான் நம்ம வந்துட்டு கிருஷ்ணரை அழைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டேன். அதனால் நாளைக்கு வந்துட்டு நான் காலையில் ஒரு பத்தரை டு பன்னெண்டு மணிக்குள்ளே நான் முடிச்சிடணும்னு பார்க்குறேன். அப்போ தான் நல்ல நேரம் இருக்குது. அதனால தான் நான் போயிட்டு இன்றைக்கி இப்போயே போயிட்டு நான் வந்துட்டு பூவாக்கு தேவையானது இருக்குது, அது வேண்டாம். பூவா பிரசாதம் மட்டும் நான் வாங்கிட்டு வரணும். பழம் பிரசாதம் பூ வந்து இங்கே இருக்காது. நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி மாலை பூ இந்த மாதிரி இருக்காது. நம்ம செடியில் பூக்கிற பூ தான். ம் அவ்வளோதான், கொஞ்சம் தான், ரொம்ப எல்லாம் கிடையாது. சரி, அதை போய் வாங்கிட்டு வரேன். எனக்கு எப்படி வாங்க சொல்கிறதுன்னு தெரில அந்த பிள்ளைகிட்ட. தோனி தான் வருது. ஸ்வைன் வந்துட்டு மேட்ச்சில் இருக்கிறான். அவனுக்கு நான் ஃபோன் அடித்தேன். இல்லை செகண்ட் மேட்ச்சு செகண்ட் இன்னிங்ஸ் நடக்குது, நான் பேச முடியாது, நீ எப்படியோ பார்த்து வாங்கிக்கோ அப்படிங்கிறான். எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி ஓகே, நான் கிளம்புறேன். போ, நான் போ தூக்கிட்டு போகிறேன், வா போ போகலாம். யார் இப்படி பொட்டு வச்சு விட்டுது? ஐயோ சாமி, என்னப்பா பொட்டு இப்படி வச்சிருக்கு? சரி, கொடுமை கொடுமை.
இங்கே பாண்டி.
ம் இன்னைக்கு லீவா, சுதந்திர தின நாள். அங்கே பாருங்க பிள்ளைங்க எல்லாம் நிற்கிறத. ஹாய். ம் குட்டி பேட்டை அழகா வச்சிருக்கிறான். வழியில தான் போறேன்.
ம் ஜாப்பா.
பாய் பாய்.
போ மங்கோடா போ. ஒரு பால்வாடியில் கொடியேற்றிருக்காங்க. குரங்கு உட்காந்துருக்கு. போ மங்கோடா. ஆ
இங்கே பாருங்கள், நான் கடைக்கு வந்துட்டேன். இதுதான் பூஜா ஸ்டோரு. இதில் வந்துட்டு நம்ம வந்துட்டு என்னென்ன பூஜைக்கு தகுந்தது என்னென்ன வேணுங்கிறதோ எல்லாமே இருக்குது, இதுக்குள்ளே தான் இருக்குது. பாருங்கள், இன்றைக்கி இண்டிபெண்டன்ஸ் டேங்கிறதுக்காக பாருங்கள் ஃப்ளாக்லாம் முன்னாடியே வச்சுருந்துருக்காங்க பாருங்கள். பாருங்கள், இது வந்துட்டு எல்லாமே துர்க்கை துர்க்கையோட சிலை தான். ஏன்னா நவராத்திரி வரப்போகுது, அதனால அந்த சிலையெல்லாம் வச்சுருக்காங்க. அடுத்து மங்களா பூஜையெல்லாம் வரும், மங்களா சிலையும் வச்சுருக்காங்க. உள்ளே பாருங்கள் எல்லாமே இருக்குது. பூஜைக்கு தகுந்த அத்தனை ஐட்டமும் இங்கே தான் இருக்குது. இங்கே வந்து தான் நான் சுயனை கூட்டிகிட்டு வந்து வாங்க வருவேன். இங்கே பாருங்கள் மணியெல்லாம் இருக்குது பாருங்கள். கிருஷ்ணருக்கு எல்லா சாமிக்குமே போட்டுக்கலாம் அந்த மணியெல்லாம். நான் மணியெல்லாம் வாங்கலை, என்கிட்ட மணி ஒன்று ஒரு மணி இருந்ததுனால நான் எதுவுமே வாங்கலை. நான் கேட்கவும் முடியலை அந்த பிள்ளைகிட்ட. என்ன பண்ணுறது, எப்படி வந்துட்டு நம்ம வந்துட்டு கேட்டு சொல்கிறதுன்னு ஒன்றும் புரியல. அதனால இங்கே பாருங்கள், கிருஷ்ணருக்கு வந்து தொட்டில் மாதிரி இருக்குது பாருங்கள், அழகழகாக இருக்குது பாருங்கள். என்ன கூட்டமே இல்லை, ஆனால் எதனாலன்னு தெரியலை. போன டைம்லாம் செம்ம கூட்டம். இது வந்து கிருஷ்ணர் ட்ரெஸ்ஸு பாருங்கள். ஏன்னா போன வருஷம் பார்த்தேன், பெருசாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. இது இந்த சைஸில் தான் இருக்குது, போக கரெக்டாகவே இருக்காது. அடுத்து எங்கே வந்தாலும் நான் வந்து பேஞ்சு ஸ்டோருக்கு தான் வந்தேன். எனக்கு கொஞ்சம் தேவையானது வாங்கிட்டேன் நான்.
நான் இப்போ தான் கடைக்கு போயிட்டு வந்தேன். எதுவுமே வாங்கலை, முடியாந்துருச்சு. ஃப்ரூட்ஸ் வேணும்னு சொன்னேன். ஃப்ரூட்ஸ் வந்து நான் வேற ஒரு கடையில் வாங்கி வந்து தரேன் அப்படின்னாங்க. அது கொஞ்சம் தூரமாக போகணுமா, இங்கே நல்லா இல்லை, நான் வேறு கடையில் வாங்கி தரேன் அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த பிரசாதம் இருக்குல்ல, சாமிக்கு வைக்கிறது, எள்ளுருண்டை, கடலை மிட்டாயி, அந்த மாதிரியெல்லாம் சாமிக்கு கிருஷ்ணருக்கு நான் எப்பயும் வச்சு படைக்கிறது தான். அதெல்லாம் சொல்ல தெரியலை. ஸ்வீட்னு பொதுவாக சொன்னேன். நான் வந்துட்டு ஸ்வைனும் ஃபோனு எடுக்க மாட்டேங்கிறான். ஏன்னா மேட்ச் விளாண்டுக்கிட்டு இருக்கேன், கண்டிப்பாக ஃபோன் எடுக்க மாட்டான். எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. சரி, நான் வாங்கி ஸ்வீட்டுன்னொன்னே எந்த ஸ்வீட்டு வாங்கிட்டு வர போகுதுன்னு தெரியல. சரி ஓகே, எதுவாக இருந்தாலும் வாங்கிட்டு வரட்டும். அப்புறம் ஃப்ரூட்ஸ் கேட்டால் ஃப்ரூட்ஸ் அதை வேறு கடையில் வாங்கி தரேன் அப்படின்னுட்டு நான் அதனால் நான் வந்துட்டு எதுவுமே வாங்கலை. போயிட்டு சும்மா உடனே வந்த மாதிரி இருக்குது. ஒரு திருப்தியே இல்லை எனக்கு எதுவுமே வாங்கலைன்னொன்னே. எனக்கு ஸ்வைன் இல்லாதனால எனக்கு மனசு சரியில்லை. அவன்கிட்டலாம் கேட்டு அவனுக்கு தெரியும் எனக்கு என்ன வாங்கணும் எது போகும் வாங்கணுன்ட்டு.
இதுதாங்க நான் வாங்கியிருந்தது. இது வந்துட்டு பாருங்கள், இது வந்துட்டு செந்தூர் குங்குமம், சாமி குங்குமம். இது இது நல்லாவே நல்லா பிடிச்சிக்கிடும், நல்லா ஒட்டிக்கிடும் கையில், அப்படியே பெயிண்ட் மாதிரி ஒட்டும். அந்த குங்குமம் சூப்பராக இருக்கும். அது ஒரு பாக்கெட்டு கேட்டேன். இது வந்துட்டு கிரீடம் வந்துட்டு கிருஷ்ணருக்கு, அந்த கிரீடம் வந்துட்டு உடஞ்ச மாதிரி இருந்துச்சு. நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் ஒரு கிரீடம் ஒன்று வாங்கிட்டேன். மயிலிறகு ஒன்று வாங்கியிருந்தேன். எங்கே இது மயிலிறகு?
இங்கே விட்டுட்டு வந்துட்டானான்னு தெரியலையே. அதுக்கப்புறம் நான் பொட்டு கேட்டேன், பொட்டு இல்லை நெத்தியில் வைக்க, சரின்ட்டு ஒரு பாக்கெட்டு வாங்கிட்டேன். அப்புறம் வந்து பூவாக்கு வந்துட்டு பேம்பஸ் வந்துட்டு நாளைக்கு தான் ஆர்ட்ரு போட்டது, நாளைக்கு தான் வருது. நானும் ஒரு ஒரு பீஸை வாங்கி வச்சுக்கிட்டு இருக்கிறேன், ஏன்னா வந்துடும். அதனால் இது ரெண்டு பீஸ் இருக்குது உள்ளார, எப்படியுமே நாளைக்கு வந்துடும். அதனால தான் ஒரு பீஸ் வாங்கிட்டு வந்தது. அப்புறம் பட்ஸு இது நான் பார்க்கவே இல்லை. இது வந்துட்டு அவங்கள ஸ்வைனு வாங்கி கொடுத்துருக்கேன் அப்படின்னு இருக்கிறான். ஒரு பையன் வர்றாங்க தமிழ்நாட்டிலேருந்து, வாங்கி கொடுத்துருக்குறேன் அப்படின்னாங்க. இருந்தாலும் இது வந்து ரொம்ப வந்துட்டு உடஞ்சிரும், இந்த குச்சி உடஞ்சிரும். பிளாஸ்டிக் குச்சி இருக்கிறா தான் நல்லது. இது வந்துட்டு கேட்டேன், நான் அவங்க தான் வாங்கி கொடுத்தேன், நான் எனக்கு பார்க்காம விட்டுட்டேன். தலைக்கு மாட்டுற கிளிப் ஒன்று வாங்கினேன், சேஃப்டி ஒன்று வாங்கினேன். அவ்வளோதான் வாங்கியிருக்கு, வேறு எதுவுமே நான் வாங்கலை. இவ்வளோ தான் வாங்குறதுக்காக தான். அப்புறம் பாருங்கள், இந்த மயில் இறகு பாருங்கள், நீளமாக இருக்கா, இது ஒன்று வாங்கினேன். ஏற்கனவே சாமிக்கிட்ட ரெண்டு மயில் இறகு இருக்குது. இது வந்துட்டு எதுக்குன்னா, இதை வந்துட்டு நான் கிருஷ்ணருக்கு பக்கத்தில் வச்சுருவேன். இது வந்து கிருஷ்ணருக்கு பக்கத்தில் வைக்கிறது. இது ரெண்டுமே நான் வாஷ் பண்ணி வச்சுருவேன், நான் இது எடுக்க மாட்டேன். இந்த மயிலிறகு வந்துட்டு பூவாக்கு தலையில் வைக்கிறதுக்காக நான் வாங்கி வச்சுருக்கிறேன். இதுவுமே இருக்கட்டும். நான் இந்த பாருங்கள், நான் அலசவே இல்லை. துண்டை அலசி போட நாளைக்கு பூவாக்கு இதை தான் கட்டி விடணும். அவ்வளோதான். சரி, ஓகே, இன்றைக்குள்ள வீடியோ அவ்வளோதான். வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நாளைக்கு வந்துட்டு கோகுலாஷ்டமி பூஜை எப்படி பண்ணுறோன்னு பார்க்கலாம். நம்ம நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.